அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான சத்துக்கள் நிறைந்த முருங்கைக்கீரை பொரியல் செய்ய போகிறோம். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. இதுக்கு வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுருக்கேன். இதுக்கு நல்லெண்ணெய் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு விட்டு மூணு மீடியமான வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா வந்து பெரிய சைஸாக ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கணும், ஜாஸ்தியாக ஆகிடக்கூடாது. முருங்கைக்கீரை பொரியலுக்கு வீட்டில் உள்ள முருங்கைக்கீரை தான். நான் வந்து முருங்கைக்கீரையெல்லாம் உருவிட்டு நல்லா வந்து தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்து தனியாக வச்சுருக்கேன். ரம்ஜான்லாம் சூப்பராக எங்களுக்கு போச்சு. எங்களுக்கு வந்து ரம்ஜான் வாழ்த்து சொன்ன அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ உப்பு சேர்த்துட்டு நம்ம முருங்கைக்கீரையை அடுத்தது நம்ம போட்டுக்கணும். போட்டு நல்லா வந்து அந்த வெங்காயம் பச்சை மிளகா உப்போடு வந்து மிக்ஸ் பண்ணுற மாதிரி நம்ம வதக்கி விடணும். இந்த முருங்கைக்கீரையில் வந்து நிறைய சத்துக்கள் நிறைந்து நிறைந்தது. நம்ம வந்து நிறைய நம்ம வந்து இந்த முருங்கைக்கீரையை எடுத்துக்கணும். முருங்கைக்கீரை சூப்பு, அப்புறம் முருங்கை சாறு வந்து முருங்கைக்கீரை சாறு வந்து சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் அப்புறம் அரிசி கழுகுன தண்ணியில் வந்து நல்லா வந்து வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு கொதி வந்தோடனே இந்த முருங்கைக்கீரையை ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு கொதி வந்தோடனே இறக்குற ஸ்டேஜில் தேங்காய் பால் வந்து திக்காக கரைச்சி நம்ம வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு ஊற்றுனா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து முருங்கைக்கீரை நல்லா வதங்கி வந்துடுச்சு. இறக்குற ஸ்டேஜில் அடுப்பை சிம்லேயே இருக்கட்டும். தேங்காய் வந்து அரை மூடி அளவுக்கு துருவி வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் துருவலை போடாமல் சிம்மில் வச்சுட்டு தேங்காய் துருவலை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அப்புறம் பிறகு தான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணு. சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் புளிக்குழம்பும் முருங்கைக்கீரை பொரியலும் தான் செய்து வச்சுருக்கேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அனைவரும் சாப்பிடுவாங்க. மறக்காமல் அனைவரும் என்னோடய எஃப்எம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அனைவரும் லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. இப்போ அப்புறம் பாத்திரத்துலேயும் மாற்றி சாப்பிட தயாராக இருக்கிறோம். சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். பபாய்.